என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் பதினைந்தாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு திடமனதாயிருங்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறு வரை. இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு இருபத்தி நாலு. ஓரளவுக்கு விசாரணைகள் முடிந்து பவுல் அபயமிட்டபடி ராயனிடம் அனுப்பப்படுகிறார். ராயன் வாழும் இத்தாலியா நோக்கி பயணம் தொடங்குகிறது. பவுலை யூலியு என்ற நூற்றுக்கதிபதியிடம் ஒப்படைக்கிறார்கள். யூலியு பவுலை பட்சமாய் நடத்துகிறார். பவுலை அவருடைய விருப்பப்படி நண்பர்களிடம் போய் உதவிகளை பெற்றுக்கொள்ள அனுமதிக்கிறார். இருண்ட மேகங்களுக்கு இடையே ஒரு மின்னல் கீற்று போல ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருந்த போதும் இப்படிப்பட்ட அன்பான உறவுகள் ஆறுதல் அளிக்கின்றன. அதற்கு காரணர் ஆண்டவரே. பயணம் தொடர்கிறது. எடுத்த எடுப்பிலேயே எதிர்காற்று வீசுகிறது. அந்த காற்று பயணத்தை தடுக்கிறது. பயணிகள் வருத்தமடைகிறார்கள். பவுலடிகள் தன் உள் உணர்வினால் உந்தப்பட்டவராய் கப்பலுக்கும் அதில் உள்ள பொருட்களுக்கும் முக்கியமாக பயணிகளின் உயிருக்கும் மிகுந்த சேதம் உண்டாகும் என்று எச்சரிக்கிறார். நூற்றுக்கதிபதியோ தேவனுடைய மனுஷனாகிய பவுலை நம்பாது மாலுமியையும் கப்பலின் முதலாளியையும் அதிகமாக நம்பினார். ஒருவேளை வாழ்க்கை பயணத்திற்கு தேவ மனிதனின் சொற்கேட்கலாம், கப்பற் பயணத்திற்கு மாலுமியின் சொல்லே பெரியது என்று கருதி இருக்கலாம். உலகு இயலின்படி அது சரிதான் என்றாலும் தொடர் பயணத்தில் தேவ மனிதன் சொன்னதை கேட்டிருக்கலாமே என்று நமக்கு தோன்றுகிறது. இன்று புயலுக்கு பெயரிடுவது போல அன்றே கடுங்காற்றுக்கு யூரோக்கிலித்தோன் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். அக்கடுங்காற்று தான் அதன் பின் கப்பலை இழுத்து சென்றது. பாய்மரங்களை இறக்கினார்கள், பயனில்லை. சரக்குகளை, பொருட்கள், உணவு முதலானவை கடலில் எறிந்து கப்பலின் பாரத்தை குறைத்தார்கள், பயனில்லை. கப்பலின் தளவாடங்களை, கருவிகளை எறிந்தார்கள்.
என்ன செய்தாலும் யூரோக்கிலிதோன் அவர்களை விடுவதாயில்லை. அப்பொழுது பவுல் அவர்களுக்கு ஆறுதலாய் தனக்கு கிடைத்த தரிசனத்தை கூறுகிறார். ராத்திரியிலே தேவதூதன் பவுலுக்கு தோன்றி, பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார், உம் பொருட்டு காப்பாற்றப் போகிறார் என்று சொன்னதாக கூறினார். ஆபத்து காலத்தில் நம்மை விடுவிக்கும் தேவனையே நாம் வணங்குகிறோம். ஆபத்து காலத்தில் நம்மை நோக்கி விடுவிக்கும் தேவனையே நாம் வணங்குகிறோம். ஜெபம். தேவனே, எங்கள் ஆபத்து காலங்களில் உமது வல்லமையை வெளிப்படுத்தி எங்களை காத்து கொள்ளும். ஆமேன்.